நரகம் பை டான் பிரவுன் அத்தியாயம் இருபத்தி நான்கு. வயந்தா பிரேக்குகளை இறுக்கமாக அழுத்தி பிடித்தாள். வயந்தாவின் மோட்டார் சைக்கிள் தன் வேகத்தை குறைத்தது. வேயல் டெல் போஜியோ இம்பீரியல் சாலையில் ஒரு நீண்ட தேய்வு தடத்தை விட்டுச் சென்ற அது எதிர்பாராத போக்குவரத்து நெரிசலால் சட்டென்று நிற்க வேண்டியதாகிவிட்டது. வேயல் டெல் போஜியோ அசைவற்று காணப்பட்டது. இதற்கெல்லாம் எனக்கு நேரமில்லை. வயந்தா தன் முன் நின்று கொண்டிருந்த கார்களுக்கு மேலாக கழுத்தை நிமிர்த்தி பார்த்தாள். இந்த போக்குவரத்து நெரிசலுக்கு என்ன காரணம் என்பதை பார்க்க முயற்சித்தாள். அந்த அப்பார்ட்மெண்ட் கட்டிடத்தில் நடந்த எல்லாவித குழப்பங்களையும் தாண்டி எஸ் ஆர் எஸ் குழுவினரை தவிர்ப்பதற்காக அவள் ஏற்கனவே சுற்றி வளைத்து வந்திருக்கிறாள். இப்பொழுது அவள் இந்த மிஷனுக்காக கடந்த சில தினங்களாக முகாமிட்டிருந்த ஹோட்டலுக்கு சென்று தன்னுடைய அறையை காலி செய்ய பழைய நகரத்திற்கு சென்றாக வேண்டும். நான் மறுக்கப்பட்டிருக்கிறேன். நான் இந்த நகரத்திலிருந்து வெளியேறியாக வேண்டும். இருந்தாலும் இடைவிடாத அவளுடைய துரதிருஷ்டம் அவளை தொடர்வது போன்றே இருந்தது. பழைய நகரத்திற்கு செல்ல அவள் தேர்ந்தெடுத்திருந்த பாதை தற்போது அடைப்பட்டிருப்பதை போல் தோன்றுகிறது. காத்திருக்கும் மனநிலையில் இல்லாத வயந்தா போக்குவரத்தில் ஒரு பக்கமாக பைக்கை நகர்த்தி சென்று ஒரு சிக்கலான குறுக்குவெட்டு பாதையை நோக்கி குறுகலான சரிவு பாதையில் முடிந்தவரை விரைவாக சென்றாள். அவளுக்கு முன்னால் நான்கு பிரதான சாலைகள் சந்திக்கும் மையம் தெரிந்தது. இதுதான் புளோரன்ஸிலேயே மிகவும் போக்குவரத்து நெரிசல் மிகுந்த போர்டா ரொமானா, பழைய நகரத்திற்கு செல்வதற்கான வாசல். இங்கே என்ன எழவுதான் நடந்து கொண்டிருக்கிறது? மொத்த பகுதியிலும் சாலை தடுப்பு அல்லது சோதனை மையம் என பல்வேறு வழிகளிலும் காவல்துறையினர் கூட்டம் கூட்டமாக காணப்பட்டனர். சில கணங்களுக்கு பின்னர் அதன் மையப்பகுதியில் நடந்து கொண்டவற்றை பார்த்து அவளுக்கு அதிர்ச்சியாக இருந்தது. நன்கு தெரிந்த ஒரு கருப்பு வேனை சுற்றியிருந்த கருப்பு உடையணிந்த ஆட்கள் உள்ளூர் அதிகாரிகளுக்கு உத்தரவுகள் பிறப்பித்துக் கொண்டிருந்தனர். இவர்கள் எஸ் ஆர் எஸ் குழு என்பதில் சந்தேகமே இல்லை. ஆனாலும் இவர்கள் இங்கே என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை வயந்தாவால் கற்பனை செய்து கூட பார்க்க முடியவில்லை. ஒருவேளை வயந்தா மென்று விழுங்கினாள். அதற்குள்ள சாத்தியத்தை பற்றி நினைக்கவே அவளுக்கு பயமாக இருந்தது. லெங்டன் புரூடிடம் இருந்தும் தப்பித்து விட்டாரா? அது நினைத்து பார்க்க முடியாத ஒன்று. அவரிடமிருந்து தப்பிப்பதற்கான வாய்ப்பு ஏறத்தாழ பூஜ்ஜியம்தான்.
பின்னர் மற்றொரு விஷயம், லெங்டன் தனி ஆளாக இல்லை. அந்த பொன்னிற கேசம் கொண்ட பெண் எந்த அளவுக்கு விஷயம் தெரிந்தவளாக இருந்திருக்கிறாள் என்பது அனுபவசாலியான வயந்தாவுக்கு முதலிலேயே தெரிந்துவிட்டது.
அவளுக்கு அருகில் ஒரு காவல் அதிகாரி வந்தான். ஒவ்வொருத்தவராக சென்று பார்க்க அவன் அடர்த்தியான தலைமுடி கொண்ட அழகிய ஆண்மகன் ஒருவனின் புகைப்படத்தை காட்டிக் கொண்டிருந்தான். அந்த புகைப்படத்தில் இருப்பது ராபர்ட் லெங்டன் என்பதை வயந்தா சட்டென்று தெரிந்து கொண்டாள். அவளுடைய இதய துடிப்பு அதிகரித்தது. புரூடர் அவரை தவற விட்டு விட்டாரா? லெங்டன் இன்னும் ஆட்டம் காட்டுகிறாரா? அனுபவம் வாய்ந்த விகியுகவாதியான வயந்தா இத்தகைய நிகழ்வு முறைகளின் முன்னேற்றம் தன்னுடைய சூழ்நிலையை எந்த அளவுக்கு மாற்றுகிறது என மதிப்பிடத் தொடங்கினாள். தேர்வு ஒன்று, தேவைப்பட்டால் தப்பித்துவிடு. தலைவருக்கான மிக முக்கியமான வேலையை வயந்தா நாசமாக்கிவிட்டாள். அதன் காரணமாகவே அவள் மறுக்கப்பட்டிருக்கிறாள். அவளுக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் முறையான விசாரணைக்கு பின்னர் அவள் வேலை நீக்கம் செய்யப்படலாம். ஆனாலும் அவள் துரதிருஷ்டசாலியாக இருந்து தன்னுடைய எஜமானரின் தீவிரத்தன்மையை குறைத்து மதிப்பிட்டு விட்டால் அவள் தன்னுடைய வாழ்க்கை முழுவதும் பின்னால் பார்த்தபடியே தான் வாழ வேண்டும். மேலும் கன்சார்டியம் அவளை விட்டு வைக்குமா என்று தெரியாது. இப்பொழுது இரண்டாவது தேர்வு, உன்னுடைய மிஷினை நிறைவு செய். அது தன்னுடைய மறுப்பு நெறிமுறைக்கு நேர் எதிராக இந்த வேலையை தொடர்வது. லெங்டன் இன்னும் ஓடிக்கொண்டிருக்கிறார். தனக்கென்று இடப்பட்ட கட்டளையை பின்தொடர வயந்தாவிற்கு இன்னமும் வாய்ப்பிருக்கிறது. புரூடர் லெங்டனை பிடிக்க தவறிவிட்டால் என்று நினைத்து கொண்ட அவளின் இதய துடிப்பு வேகம் எடுத்தது. நான் வெற்றி பெற்றுவிட்டால்? இது இருட்டில் கல்லெறிவதை போன்றது என வயந்தாவுக்கு தெரியும். ஆனால் லெங்டன் புரூடரும் இருந்து எப்படியோ முழுதாக தப்பிச் சென்று விட்டார் என்றால் வயந்தா அக்களத்தில் இறங்கி அந்த வேலையை முடித்துவிட்டால் கன்சார்டியத்தின் அந்த நாளை ஒரே ஆளாக காப்பாற்றிய பெருமை அவளையே சாரும். தலைவரும் இதற்கு இறங்கி வருவார். நான் என் வேலையை தொடரப்போகிறேன் அவள் நினைத்து கொண்டாள். இதற்காக பதவி உயர்வு கூட கிடைக்கலாம். தன்னுடைய முழு எதிர்காலமும் ஒரே ஒரு சிக்கலான மிஷினை சுற்றியே அமைந்திருப்பதை வயந்தா உணர்ந்து கொண்டாள். நான் லெங்டனை கண்டுபிடிக்க வேண்டும், புரூடருக்கு முன்பாக. அது அவ்வளவு சுலபம் அல்ல. புரூடருக்கு வரம்பற்ற மனிதவள சக்தியும் கண்காணிப்பதற்கு சாத்தியமுள்ள அத்தனை தொழில்நுட்பங்களும் இருக்கின்றன. வயந்தா தனியாக செயல்படுகிறார். இருந்தாலும் புரூடர், தலைவர் அல்லது காவல்துறை என்று யாரிடமும் இல்லாத ஒரே ஒரு தகவல் வயந்தாவிடம் இருக்கிறது. லெங்டன் எங்கே செல்வார் என்று எனக்கு நன்றாக தெரியும்.
தன்னுடைய பி எம் டபிள்யூ பைக்கை உரும செய்த அவள் நூத்தி எட்டு டிகிரி கோணத்தில் அதை திருப்பி தான் வந்த திசையிலேயே திரும்பிச் சென்றாள். பாண்ட் அலே கிரேசி. அவள் வடக்கு பக்கம் இருந்த அந்த பாலத்தை நினைவுக்கு கொண்டு வந்தாள். அங்கே அந்த பழைய நகரத்திற்கு செல்ல ஒன்றுக்கும் மேற்பட்ட வழிகள் உள்ளன.